என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே. உள்ள போய் என்ன பண்ண போறீங்க? அதே கல்லுடைப்பீங்களா? புல் பிடுங்குவீங்களா? தட்டு கழுவுவீங்களா? நான் வேணா ஜெல்லர்கிட்ட சொல்லி கிச்சன்ல கழிக்கின்ற வேலை வாங்கி தட்டுமா? ஐயோ, அதுக்கெல்லாம் முன் அனுபவம் வேணுமே. ஆ, உட்காந்த இடத்துலயே நோகாம நோம்பு கும்பிடுற வேலை ஒன்று இருக்கு, செய்வீங்களா? அதான் கம்மியன்றது சும்மா அதிரதுல.
தப்பு பண்ணிட்டீங்க சிவாஜி. உங்களை ஏதாவது பண்ணணும். எவ்வளோ பெரிய அவமானத்தை எனக்கு கொடுத்துட்டீங்க, திருப்பி கொடுத்துடணும். நான் ரொம்ப சென்சிட்டிவ், என்னால் தாங்கிக்க முடியாது. கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன்.
ஏய், கொடுத்து கொடுத்து வாங்கினது பத்தாதா? இன்னும் திருப்பி கொடுக்க போறியா நீ?
ஏய், நான் ஆதிடா.
போடா கபோதின்னு சொல்ல வந்தப்பா.
கூல்.